இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தம்மம்பட்டி வந்திருக்கிறோம். தம்மம்பட்டின்றது ஒரு டவுன் மாதிரி. ஆனால் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கு வந்திருக்கிறோம். ஒரு கோவில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, மலை கோயில் சொல்லுவாங்க. இது வந்து கிறிஸ்டின் சர்ச்சு. இங்கே வந்து சிலுவை பாதை நடக்கிறது ஏற்கனவே ஒன்று சொல்லியிருப்போம். அதே வந்து சிலுவைக்கரின்னு சொல்லி சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா தம்மம்பட்டி பார்க்குறதுக்கு ஒவ்வொரு ஸ்தலமும் சிலுவை நட்டு வச்சுருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ தான் நாங்கள் ஏற போகிறோம். ஃபஸ்ட்டு தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ஃபஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா செகண்டு. இப்போ நாங்கள் ஏற போகிறது பார்த்தீங்கன்னா தேர்டு. ஓகேங்களா, மூணாவது ஸ்தலம் ஏற போகிறோம். நடந்து தான் போகிறோம். வேலை செஞ்சுட்டு பாடியெலாம் ரொம்ப டயர்டாக இருக்குது. இப்போ வந்து மூணாவது ஸ்தலம் இது. மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்க ரெண்டு பேர் போகிறாங்க. மலை உயரமாக இருக்குது. மேலே போயிட்டு காட்டுறேன். இப்போ காட்டுறது பார்த்தீங்கன்னா ஆறாவது ஸ்தலம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஏழு. ஓகேங்களா, இது ஏழு. ரொம்ப உயரமாக இருக்குது, மூச்சு வேறு வாங்குது அதிகமாக. இப்போ கொஞ்சம் நான் ஓட போகிறேன். பேக் சைடு வியூ பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது, தெரியுதுங்களா? இந்த பிளேஸ் உங்கள் வீடெலாம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த வீடெலாம் தெரியுதுல்ல, அங்கே தான் நாங்கள் அங்கேருந்து இறங்கி வந்தோம். சாரி, அங்கேருந்து ஏறி வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒம்பதாவது ஸ்தலத்தில் இருக்கோம், ஒம்பது. இப்போ பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வியூ வேறு மாதிரி இருக்கும். உண்மையாகவே பார்த்தீங்கன்னா மூச்சு செமையாக வாங்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே கல்லாலே ஸ்டெப்ஸ்லாம் கட்டி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே கல்லால் தான் கட்டி வச்சுருக்காங்க.
அதாவது படிக்கட்டா இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா படிக்கட்டாக இருக்குது. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இவ்வளோ தூரம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பாறை. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டெப்ஸும் போட்டிருக்காங்க சிமெண்ட்டால், நல்லாயிருக்கு. இப்போ நாங்கள் ரொம்ப உயரத்துக்கு வந்துட்டோங்க, தெரியுதுங்களா? மூச்சு வாங்குறது உங்களுக்கு கேட்குதா? ஓடி வந்தோமா, ரொம்ப இளைக்குது. பாருங்க எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குதா? ஒரு வழியாக வந்துட்டோங்க. எப்பா கிட்டன வந்துட்டோம். அங்கே ஒரு சர்ச்சு தெரியுது பார்த்தீங்களா? தெரியுதுங்களா சர்ச்சு? அது ரொம்ப தூரத்தில் இருக்குது. வந்துட்டோம். இதுதான் அந்த பிளேஸ். மலை மேலே கட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே மலை இருக்குது, அதுக்கு மேலே இன்னும் உயரமாக இருக்குது, தெரியுதுங்களா? மேலே வந்துட்டப்ப இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மலை இவ்வளோ தூரம் இருக்குது, உயரமாக இருக்குது. இதுதான் வந்து அந்த சர்ச்சு நான் சொன்ன பார்த்தீங்களா, மலை கோயில்னு சொன்னாலும் அது. இதுதான் அவுட்ரு பேக்ரவுண்டு, கீழே பள்ள பகுதி எல்லாமே தெரியுதுங்களா? ஃபுல்லாக காட்டுறேன் பார்த்துக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸுங்க நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. காற்று செமையாக வருதுங்க, ஜில்லுன்னு அடிக்குது காற்று. அது மட்டும் இல்லாமல் ரோடு அந்த மலையை ஒட்டி கொஞ்சம் கீழே இருக்குது ரோடு, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இதுதான் அந்த பீடம், மாசு நடத்துவாங்கள்ல அந்த பீடம். உள்ளே வந்து மாதாசுரம் தான் இருக்குது. ஆனால் லைட்டு அந்தளவுக்கு வெளிச்சம் தெரியல, ஆனால் பரவாயில்ல, அப்படியே அங்கங்கே மின்றது தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் போல் இன்ஃபர்மேஷன். இது போல் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் அழுத்தியா ஆல் நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற video ஒன்று நீங்கள் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். Bye bye.